எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
அடுத்ததா பார்க்க போறது நம்மளுடைய ஃபேவரட் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பற்றி தான். எப்பவுமே இவரு திமுகவை தான் போட்டு பிதுக்குவாரு. பட் இந்த முறை இந்த புள்ளி வச்ச கூட்டணியை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. சம்டைம்ஸ் எனக்கே ரொம்ப சந்தேகமா இருக்கும், திரு மணி அவர்கள் உண்மையாலேயே திராவிட சித்தாந்தவாதியா இல்லைன்னா அக்மார்க் சங்கியான்னு. ஏன்னா தமிழ்ல நேஷனலிஸ்ட் பாலிடிக்ஸ் பேசுறவங்க பெருசா இல்லவே இல்லை, உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், விரல் விட்டு எண்ணிடலாம். ஆனா திராவிட சித்தாந்தம் பேசுற சேனல்கள்லாம் ஆயிரக்கணக்குல இருக்கும். இப்படி குறைந்த அளவுல இருக்கக்கூடிய இந்த நேஷனலிஸ்ட் யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட இந்த புள்ளி வச்ச கூட்டணியை இந்த அளவு போட்டு பொழக்க மாட்டாங்க. அந்த அளவு திரு மணி அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொழகிறாரு. நான்லாம் பாத்தீங்கன்னா என்ன செய்தியோ அதை அப்படியே சொல்லிட்டு போயிடுவேன். பட் மணி அவர்கள் அப்படி கிடையாது, இன் டெப்தா போயிட்டு வச்சு செய்யறாரு. திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களுடைய ரீசெண்ட் இன்டர்வியூல இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள், காங்கிரஸ் நடந்து கொள்ள விதங்கள் சொல்லிட்டு எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த சரத்பவார், நிதிஷ் இவங்க எல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாவே பேசியிருந்தாரு. உங்களுக்காக ஒரு முக்கியமான வீடியோ கிளிப்பிங் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல திரு மணி அவர்கள் பாஜக மற்றும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வேறுபாடுகளை பற்றி ரொம்ப தெளிவா அழகா பேசியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம். தயவுசெய்து பாருங்க.
திரும்ப திரும்ப பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காரணம் நாலு விஷயம். அது வந்து அமித்ஷாவோ மோடியோ ஆர்எஸ்எஸோ கிடையாது. நாலு விஷயம். ஒன்று ஹிந்துத்துவா, நம்பர் ஒன் ஹிந்துத்துவா. இப்போ ராமர் கோயிலெலாம் திறக்க போகிறோம், இன்னும் மதவெறி பிரித்து ஆட்ட போகுது. ஹிந்துத்துவா ஒன்று. ரெண்டாவது ஹைப்பர் நேஷனலிசம், அதிதீவிர தேச தேசபக்தி என்பது தேச வெறியாக மாறிடுச்சு. We have arrived, Vishwaguru அப்படின்றது. நம்பர் த்ரீ தலா பாரத்தின்னு ஹிந்தியில், அதாவது வந்து டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம். நம்ம நாற்பது ஐம்பது வருஷமுள்ள தமிழ்நாட்டில் இதெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டோம். மதிய உணவு, இலவச மருத்துவம், கல்வி, பெண்களுக்கு சொத்துரிமை, இதெல்லாம் அதெல்லாம் இப்போ தான் அவன் கொண்டு வரான் வட இந்தியாவில்.
பெண்களுக்கு சொத்துரிமை,
எது சாலை வசதிகள், ஸ்கூலு, மருத்துவ வசதிகள், இந்த கருமத்தெல்லாம் இப்போ தான் கொண்டு வரான்.
பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ்.
இந்த அடிப்படை விஷயங்கள்லாம் இப்போ தான் கொண்டு வரான். அப்படின்னா ஐம்பது அறுபது வருஷமாக காங்கிரஸ் எந்த லட்சணத்தில் ஆண்டுதுன்னு புரிஞ்சுக்கலாம். Number four organisation strength and பணபலம் பிஜேபி. இந்த நாலில் மூணாவது இருந்தால் தான் நீ வீழ்த்த முடியுன்றார். சரியான அனாலிசிஸ். இது இல்லாமல் நீங்கள் எப்படி பிஜேபியை வீழ்த்துவீங்க? இப்போ சித்தாந்த ரீதியாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிஜேபி கொண்டு வராமல் எதிர்கட்சிகளால் வீழ்த்துவது என்பது கடினம். நேஷனலிசத்துக்கான மாற்று என்ன? இப்போ நம்ம கனடாவில் நிஜார் படுகொலை, அமெரிக்காவில் பன்னூன் கேஸில் சார்ஜ் ஷீட் போட்டதெல்லாம் வந்து இந்தியாவோட வெளியுறவு கொள்கையில் எழுபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெரிய மாற்றம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகளும் இங்கே இருக்கக்கூடிய சில அமைப்புகளும் தனிநபர்களும் ஸ்தாபனங்களும் பிஜேபியை விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் பிஜேபியோட கோர் ஓட் பேங்க்கை அது அதிகப்படுத்துது. இந்தியாவில் தீவிரவாதியாக பிரகடனப்படுத்தப்பட்ட ஒருவனை வேறொரு நாட்டில் போய் கதையை முடிக்கிறது, போட்டு தள்ளுறது, கொல்றது என்பது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. இது போன்ற விஷயங்களை இந்தியா கடந்த காலங்களில் மேற்கொண்டதே இல்லை. ஆனால் இப்பொழுது இந்தியா அதை செய்து கொண்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் கனடாவிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் வருகின்றன. குறிப்பாக அமெரிக்காவில் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணிட்டான். இது சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவுக்குள்ள அது மோடியின் வாக்கு வங்கியை அதிகரிக்கிறது. இந்த நெருக்கடி எப்படி புரிஞ்சுப்பீங்க?
எப்படி கதறல் சூப்பரா. நம்முடைய mani அவர்கள் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்து வச்சு பேசியிருந்தார் இல்லையா? அந்த நாலு பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வின் பண்றதுக்கு பெரிய அளவுல ஹெல்ப் பண்ண திரு பி கே அவர் சொன்ன விஷயங்கள் தான். அதை தான் நம்முடைய mani அவர்கள் இங்க கொண்டு வந்து சொல்லியிருப்பாரு. இன்ஃபேக்ட் பி கே பேசின அந்த வீடியோவே இதுல அவர் போட்டு காமிச்சிருப்பாரு. பி கே சொன்னது எல்லாமே ரொம்ப ரொம்ப சரி, நூத்துக்கு நூறு சரி, சரியான அனாலிசிஸ் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய mani அவர்களே சொல்லியிருப்பாரு. அந்த நாலு பாயிண்ட்ல ஏதாச்சும் மூணு இருந்தா கூட இந்த புள்ளி வச்ச கூட்டணி வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் இந்த அல்ட்ரா நேஷனலிசம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லியிருப்பாரு. புது வார்த்தையா இருந்தது எனக்கு. இந்த அல்ட்ரா நேஷனலிசத்திற்கு மாற்றாக இந்த புள்ளி வச்ச கூட்டணி என்ன வச்சிருக்காங்க, என்ன சித்தாந்தத்தை வச்சிருக்காங்க, என்ன கொள்கை கோட்பாடுகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் கேக்குறாரு. அதாவது நேஷனலிசம்க்கு எதிராகன்னா ஆன்டி நேஷனலிசம் தான் இருக்கு. பாஜக தேசியவாதம் பேசுதுன்னா இந்த புள்ளி வச்ச கூட்டணி என்ன பிரிவினைவாதமா பேச முடியும்? ஆக்சுவலி அவங்க மறைமுகமா பிரிவினைவாத கருத்துக்கள் தான் பேசிட்டு வராங்க. அது வேற விஷயம். அவங்க அதை கொள்கை கோட்பாடுகள் சொல்லிட்டு அவங்களால கொண்டு வர முடியாது. மீறி கொண்டு வந்தாலோ மீறி சொன்னாலோ அவங்களுடைய கட்சி கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதிகம்லாம் சொல்ல முடியாது, என்ன ஏதுன்னெல்லாம் கேட்க மாட்டாங்க, கலைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. பாஜகவுடைய சித்தாந்தத்திற்கு மாற்றாக இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஏதாச்சும் ஒரு சித்தாந்தம் வச்சிருக்காங்களான்னா இல்ல. மோடி வெறுப்பு, பாஜக வெறுப்பு, வெறும் வெறுப்பு அரசியலை தவிர பாஜகவிற்கு மாற்றாக நாங்க இருக்கோம், பாஜக செய்யக்கூடிய விஷயங்களுக்கு மாற்றாக நாங்க இது மாதிரிலாம் செய்வோம், அவங்க அது பண்ணாங்கன்னா நாங்க இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு கூட புள்ளி வச்ச கூட்டணியில ஒன்னுத்தையும் காணும். இதுல முக்கியமா ஒரு விஷயத்த நம்முடைய mani அவர்கள் சொல்லியிருப்பாரு. அறுபது எழுபது வருஷம் ஆட்சி செய்த காங்கிரஸ் பெருசா ஒண்ணுமே அங்க இருந்த மக்களுக்கு பண்ணவே இல்லை. பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் அங்க ரோடு போடுறாங்க, தண்ணி கொண்டு வராங்க, மின்சாரம் கொண்டு வராங்க, பள்ளிகள் ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொண்டு வராங்க. அப்ப இவ்வளவு வருஷம் ஆட்சி செய்த காங்கிரஸ் என்னதான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் சொல்லியிருப்பாரு. வேற என்ன பண்ணாங்க? ஊழல் தான் பண்ணாங்க. கடைசியா ஒரு பாயிண்ட் ஒண்ணு நம்முடைய mani அவர்கள் சொல்லியிருப்பாரு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுல பயங்கரவாதிகள்னு சொல்லப்பட்டவங்க வெளிநாடுகள்ல வச்சு அவங்கள போட்டு தள்ளுறாங்க, அதுவும் இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான் போட்டு தள்ளுறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அது அவங்களால நிரூபிக்க முடியல. இது சர்வதேச அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. ஆனா யாராலுமே இந்தியாவிற்கு எதிராக பேச முடியல, மோடிக்கு எதிராக பேச முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி ஒரு பார்வை ஒண்ணு பாப்பாரு பாருங்க, பாக்குறதுக்கே அவ்வளவு பாவமா இருந்தது. உலக அரங்குல இந்தியாவை எல்லாருமே இப்படி பாக்குறாங்க, மேலதான் பாக்குறாங்க. மக்களுடைய பார்வையானது வேற மாதிரி மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசு இருக்கும்பொழுது இந்தியாவை எப்படி பார்த்தாங்களோ அது இப்ப அப்படியே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. இந்தியாவுடைய முகமா, இந்த பாரத தேசத்துடைய முகமா இப்போ பிரதமர் மோடி அவர்கள் மாறி இருக்காரு. இந்தியாவும் அந்த அளவு பெரிய அளவு மாற்றத்தையும் பார்த்திருக்கு. இந்த மாற்றத்தை மக்கள் விரும்புறாங்க. மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான், பாஜக வந்ததுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் மோடியும் மக்கள் விரும்புறாங்க.
அதனாலதான் தொடர்ந்து எல்லா தேர்தல்களுமே பாஜக வெற்றி பெறாங்க. திரு மணி அவர்கள் சொன்ன இந்த விஷயங்கள் எதுவுமே அவரால் ஏத்துக்க முடியல. அவரால் அவர் சொன்ன விஷயங்களை ஏத்துக்க முடியல. இருந்தாலும் அவர் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் சொல்றாருன்னா அதோடைய முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவரு நேர்மையானவர், நியாயமானவர், நடுநிலையான பத்திரிகையாளர். அதனாலதான் அவருக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும், அவருக்கு பிடிக்காது, நமக்கே தெரியும், அவருக்கு பாஜக கண்டா பிடிக்காது, வலதுசாரிகள் கண்டா பிடிக்காது, ஆர் எஸ் எஸ் கண்டா பிடிக்காதுன்னு நமக்கே தெரியும். இருந்தாலும் என்ன ஃபேக்டோ என்ன இருக்கோ அத மக்கள் கிட்ட அப்படியே சொல்றாரு. இதுக்காண்டிதான் எனக்கு திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். போதா குறைக்கு இப்போ கத்தார்ல மரண தண்டனை கைதிகள்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது நம்மளுடைய நாட்டுக்கு கிடைத்த மேலும் ஒரு பெரிய வெற்றி. இது வச்சு பெருசா பாலிடிக்ஸ் பண்ணலான்னு இந்த புள்ளி வச்ச கூட்டணி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஒரு பால்லையும் பாஜக சிக்ஸர் அடிச்சிட்டாங்க. கைது செய்யப்பட்டிருந்த அந்த கைதிகள் எல்லாருமே இப்போ ரிலீஸ் செய்யப்பட்டாங்க. அதாவது அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருந்தாங்க, ஓகேங்களா? அந்த கைதிகளை ரிலீஸ் செஞ்சுட்டாங்க. இது எல்லாமே பாஜகவை தான் சாரும், பாஜகவால் தான் இது எல்லாமே சாத்தியமாச்சு. ஸோ ஃபைனலி திரு மணி அவர்களுக்கு நாம நம்மளுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். உண்மையாலே அவருக்கு நம்ம சல்யூட் அடிச்சே ஆகணும். ஏன்னா அவரு அவரு பிடிக்காத ஒரு விஷயமா இருந்தாலும் என்ன உண்மையோ அதை அப்படியே ஓப்பனா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? அதுக்காண்டியே நாம அவரை பாராட்டியே ஆகணும். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.